வணக்கம். தமிழன் செய்திகள். ஜோலார்பேட்டை சுற்று வட்டார பகுதியில் உள்ள 3 ஏரிகள் நிரம்பியதன் காரணமாக நந்தினி நகர் குடியிருப்பில் புகுந்த மழைநீரை வெளியேற்றும் வகையில் கால்வாய் அமைத்து தர வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த நந்தினி குடியிருப்பு பகுதியில் சுமார் 25க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் அந்த 3 ஏரியில் இருந்து வெளியேறும் உபரிநீர் இந்த குடியிருப்பு பகுதியில் நுழைத்து சாலையில் பெருக்கெடுத்து ஓடியதால் அப்பகுதி மக்கள் பயணிக்க முடியாமல் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். இதன் காரணமாக இந்த 3 ஏரிகளின் உபரிநீர் வெளியேறும் வகையில் கால்வகையை தூர்வாரி மற்ற ஏரிகளுக்கு செல்லும் வகையில் வழிவகை செய்ய வேண்டும் எனவும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். சென்னை ராயப்பேட்டையில் சில்லறை ஆட்டு இறைச்சி வியாபாரிகள் சங்கம் சார்பாக கலந்தாய்வு கூட்டம் மாநில தலைவர் சான்பாஷா தலைமையில் நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டையில் சில்லறை ஆட்டு இறைச்சி வியாபாரிகள் சங்கம் சார்பாக கலந்தாய்வு கூட்டம் மாநில தலைவர் ஜான்பாஷா தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பொறுப்பாளர் ஜான்பாஷா, 3500 அரசு உரிமம் பெற்ற தாங்கள் இறைச்சி கடைகளுக்கு ஆடு அறுவை கூட்டத்தை மாநகராட்சி ஏற்படுத்தி தர வேண்டும். மேலும் வடலூர் ராமலிங்க அடிகளார் தினம் மற்றும் திருவள்ளூர் தினம் போன்ற தினங்களுக்கு மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின் மீது மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என தெரிவித்தார். சென்னை மியூசிக் அகாடமி ஹாலில் ஸ்டெர்லிங் ஹாலிடே ரிசர்ஸ் மற்றும் ரோட்டரி சங்கம் மெட்ராஸ் கோரமண்டல் இணைந்து 20ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான இணை இசை திருவிழா நடைபெற்றது. சென்னை மியூசிக் அகாடமி ஹாலில் ஸ்டெர்லிங் ஹாலிடே ரிசர்ட்ஸ் மற்றும் ரோட்டரி சங்கம் மெட்ராஸ் கோரமண்டல் இணைந்து 20ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான இணை இசை திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தி இந்து பதிப்பகம் இயக்குநர் மற்றும் சங்கீத வித்யா சபை தலைவர் திரு முரளி முதன்மை விருந்தினராகவும், சிறப்பு விருந்தினராக சங்கீத வித்வான் TN Krishna மற்றும் ரோட்டரி மெட்ராஸ் கோரமண்டல் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தமிழக அரசு மற்றும் இந்திய அரசால் கௌரவிக்கப்பட்டு பல்வேறு விருதுகளை பெற்ற பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பலருக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சி பழனி அவர்கள் தலைமையில் வனத்துறை அமைச்சர் கா பொன்முடி துவக்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சி பழனி அவர்கள் தலைமையில் வனத்துறை அமைச்சர் கா பொன்முடி துவக்கி வைத்தார். இதில் அமைச்சர் Sivasankar, Senji KS Masthan, MLA doctor Lakshmanan, Anniyur A Siva, மாவட்ட சேர்மன் ஜெயச்சந்திரன், மாவட்ட செயலாளர் பொன் கௌதம் சிகாமணி, முன்னாள் சேர்மன் ஆர் ஜனகராஜ், மருத்துவ அதிகாரிகள் JRC மாவட்ட கன்வீனர் மா பாபு, செல்வதுரை மற்றும் மருத்துவ குழுவினர் உடன் இருந்தனர். கள்ளக்குறிச்சி வட்டாரம் ஒகையூர் கிராமத்தில் சேதமடைந்த மக்காச்சோள பயிர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்தார்.
கள்ளக்குறிச்சி வட்டாரம் ஒகையூர் கிராமத்தில் மஞ்சள் புயல் காரணமாக சேதமடைந்த மக்காச்சோள பயிர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் அவர்கள் ஆகியோர் இன்று நேரில் பார்வையிட்டு சேத விவரங்கள், பரப்பு கணக்கெடுப்பு பணிகள், நிவாரணப் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாநகராட்சி மேயர் மகேஷ் சுங்கான் கடையில் பணியினை தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு குடிநீர் வழங்கும் வகையில் அமையப்படவுள்ள 64 கோடி ரூபாய் மதிப்பில் உருவாகும் அம்ருத் குடிநீர் திட்ட பணியினை பார்வையிட்டார். முன்னதாக பள்ளி மாணவ மாணவியர் மேயரை கைத்தட்டி வரவேற்றனர். பின்னர் சுங்கான்கடை அரசு தொடக்கப் பள்ளியில் 8,50,000 ரூபாய் செலவில் நடைபெற்று வரும் கழிப்பறை கட்டிடம் பணியை தொடங்கி வைத்து விரைவில் இந்த பணியினை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் சோழன் மாதேவி கிராமத்தில் தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம் சோழன் மாதேவி கிராமத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய கழக செயலாளர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோ கண்ணன் இவர் தலைமையில் நடைபெற்றது. இதில் முரசொலி மூர்த்தி, சக்திவேல் முருகன், கலா சுந்தரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் திரளான திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கோவை அவிநாசி சாலையில் உள்ள PRS காவலர் பயிற்சி பள்ளியில் 3 மாவட்டத்திற்கான காவல்துறையினர்களுக்கு பயிற்சி தொடங்கியுள்ளது. கரூர் மாவட்டத்தை சேர்ந்த 9 பேருக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த 74 பேர் என 180 பேர் இந்த பயிற்சியில் ஈடுபட்டு உள்ளனர். மேலும் அவர்களுக்கு கவாத்து, கராத்தே, நீச்சல், சட்டப்பயிற்சி, IPC, CrPC, துப்பாக்கி சுடுதல், எப்படி துப்பாக்கி கையாள்வது, துப்பாக்கி சுடுவது, ஒரு கூட்டத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளையும் வழங்கி இருக்கின்றனர். அரியலூர் மாவட்டம் முத்துவாஞ்சேரி கிராமத்தில் முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே முத்துவாச்சேரி கிராமத்தில் கடந்த ஒரு மாதமாக முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து ஆத்திரமடைந்த பகுதி மக்கள் காலி குடங்களுடன் ஸ்ரீபுரந்தான் அரியலூர் செல்லும் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து சம்பவம் அறிந்த விக்கிரமங்கலம் போலீசார் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் அரியலூர் ஸ்ரீபுரந்தான் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பெஞ்சல் புயல் கனமழை காரணமாக புழுதிக்கோட்டை அணைமடுவு நீர்த்தேக்கத்தில் இருந்து வஸ்டிடர் நதியில் உபரி நீர் திறந்ததால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பெஞ்சல் புயல் கனமழை காரணமாக புழுதிக்கோட்டை அணைமடுவு நீர் தேக்கத்தில் இருந்து வஸ்டிட நதியில் உபரி நீர் திறந்ததால் ஆற்றின் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கடந்த ஒரு வாரமாக கரையோர மக்கள் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கரையோரத்தில் வசிக்கும் கிராம மக்களின் நலன் கருதி குறிச்சி, ரங்கனூர், CN பாளையம், நீர்முள்ளிக்குட்டை ஆகிய கிராமங்களுக்கு செல்லும் ஆற்றின் வலதுபுற வாய்க்காலின் கதவணை திறக்கப்பட்டதால் வசிட நதியில் வரும் நீர் தற்போது சீராக குறைந்துள்ளது.
வேதாரண்யத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அமைச்சர் OS Maniyan திதி தர்ப்பணம் கொடுத்தார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் சன்னதி கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள தர்ப்பண மண்டபத்தில் அமைச்சர் OS Maniyan தர்ப்பணம் கொடுத்து ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் ஜீவானந்தம், ஜெயபால் உள்ளிட்ட அதிமுக கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். தருமபுரியில் அதியமான் கோட்டை ஏரி நிரம்பியதால் அப்பகுதி விவசாயிகள் பெருமகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த உள்ள அதியமான் கோட்டை பகுதிகளில் 2 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்துள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அதியமான் கோட்டை ஏரி நிரம்பியுள்ளது. இதனால் அதன் சுற்றுவட்டார பகுதி கோடியூர், யாமக்குட்டியூர், இலக்கியம்பட்டி, அனசஹாரம், பழைய தருமபுரி ஆகிய பகுதிகளில் இந்த விவசாயிகள் நீர்ப்பாசனம் இந்த ஏரி அமைந்துள்ளது. குன்றத்தூர் ஒன்றியம் வரதராஜபுரம் ஊராட்சியில் கலைஞர் கருணாநிதி நினைவாக அன்னதானம் முன்னாள் ஊராட்சிக் கழக துணை செயலாளர் எம். ரவிக்குமார் ஏற்பாட்டில் மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வழங்கப்படுகிறது. குன்றத்தூர் ஒன்றியம் வரதராஜபுரம் ஊராட்சி கலைஞர் கருணாநிதி நினைவாக அன்னதானம் முன்னாள் ஊராட்சிக் கழக துணை செயலாளர் எம். ரவிக்குமார் ஏற்பாட்டில் மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தினை தாமோ அன்பரசன், ஆ. மனோகரன், சரஸ்வதி மனோகரன், செல்வமணி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் T. Krishnamoorthy, P. Sekar, Deivakani, Arunachalam, M. Kumar, K. Ramesh, M. மோகன், J. Anandaraj, A. Sivakumar, Nagaraj, MC உட்பட பலர் உடன் இருந்தனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் உற்பத்தியாகும் திருமணி முத்தாறு பகுதியில் பெய்த கனமழை காரணமாக ஆற்றின் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நாமக்கல் அடுத்த பரமத்தி வழியாக செல்லும் திருமணி முத்தாற்றின் தரைப்பாலம் முழுவதும் மூழ்கிய நிலையில் வெள்ள நீர் செல்வதால் அவ்வழியாக போக்குவரத்து செல்லவும் பொதுமக்கள் செல்லவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாரும் செல்லாத வகையில் பாலத்தின் இருபுறத்திலும் தடுப்புகளை கட்டி வைக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணகிரியில் தொடர் மழையால் வீட்டின் தடுப்பு சுவர் மீது சாய்ந்த மிகப்பெரிய பாறை அதிர்ஷ்டவசமாக தப்பிய பொதுமக்கள். பாறை உருண்டதால் குடியிருப்பு பகுதி மக்கள் பீதி. கிருஷ்ணகிரி நகரில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் சையத் பாஷா மலை மீது உள்ள பெரிய பாறை வீட்டின் தடுப்பு சுவர் மீது சாய்ந்த சம்பவம் பொதுமக்களை அச்சத்தில் ஏற்படுத்தியுள்ளது. இதை கண்ட அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மண் சரிவு ஏற்பட்டு குடியிருப்புகள் பாதிக்கப்பட்டு 7 பேர் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்த வட்டாட்சியர் வளர்மதி, காவல்துறை கண்காணிப்பாளர் முரளி ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். நாமக்கல்லில் தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக செந்நிரல் ஆர்ப்பரித்து கொட்டும் கொல்லிமலை ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியின் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, நம் அருவி, மாசிலா அருவி போன்ற அருவிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு செந்நிறத்து பாய்ந்து ஓடியது. எனவே அருவிகளில் குளிக்க மாவட்ட வனத்துறை தடை விதித்த நிலையில் கொல்லிமலையில் உள்ள புகழ்பெற்ற ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் செந்நிறத்தில் ஆர்ப்பரித்து கொட்டும் மழை நீரின் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளது.
கொடைக்கானலில் காலை முதலே கடும் பனிமூட்டத்துடன் சாரல் மழை பெய்து வருவதால் மாணவ மாணவிகள் அவதியடைந்தனர். கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாகவே மிதமான மழை மற்றும் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பல்வேறு தனியார் பள்ளிகள் விடுமுறை அறிவித்த நிலையில் அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்காததால் மாணவ மாணவிகள் ஏமாற்றம் அடைந்தனர். பின்னர் அரசு பள்ளி நிர்வாகம் சார்பில் எந்த அறிவிப்பும் வராததால் மாணவ மாணவிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் தனியார் பள்ளிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் அரசு பள்ளி நிர்வாகத்தினர் மாணவ மாணவிகள் நலனில் அக்கறை காட்டாதது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறையில் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டிகள் கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்டது. இதில் ஆர்வத்துடன் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டிகள் கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியரும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளருமான பரமசிவம், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் உமாநாத் ஆகியோர் இப்போட்டிகளை துவக்கி வைத்து மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினர். நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாஜக மற்றும் இந்து அமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சாலை மறியல் காரணமாக போக்குவரத்து முடங்கியது. கோவை சிவானந்தா காலனியில் வங்கதேச உரிமை மீட்பு குழு சார்பில் பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை சிவானந்தா காலனியில் வங்கதேச உரிமை மீட்பு குழு சார்பில் பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா மற்றும் இந்துத்துவ அமைப்புகள், மடாதிபதிகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதனையடுத்து தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட எச் ராஜா உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் வங்களாதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டத்தில் பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் ஐயப்பன் தலைமையில் அரியலூர் அண்ணா சிலை அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றபோது போலீசார் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை என கூறி பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் பாஜகவினர்களை கைது செய்ததை கண்டித்து பாஜக மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் மீ. தங்கவேல் தலைமையில் அனைவரும் எய்ட்ஸ் விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் மீ. தங்கவேல் தலைமையில் அனைவரும் எய்ட்ஸ் விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். முன்னதாக CSI கல்லூரி மாணவர்களின் எய்ட்ஸ் விழிப்புணர்வு கருத்து மையமாக கொண்டு நடனம் நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் சக்தி நர்சிங் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி, தாந்தோணிமலை CSI கல்லூரி மாணவர்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் லோகநாயகி, சுமதி, ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் தமிழக துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அமைப்பாளராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருவண்ணாமலையில் மண் சரிவில் உயிரிழந்த 7 நபர்களின் உடலுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் துணை சபாநாயகர். திருவண்ணாமலை வ.உ.சி நகர் 11வது தெருப்பகுதியில் மழை அடிவாரம் பகுதி வசிக்கும் ராஜ்குமார் மற்றும் மீனா உள்ளிட்ட 7 பேர் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலு, துணை சபாநாயகர் பிச்சாண்டி ஆகியோர் இறந்தவர்களின் குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். நாகர்கோவிலில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இந்து தமிழர் கட்சி மாவட்ட தலைவர் ராஜன் தலைமையில் மனு அளித்தனர். நாகர்கோவிலில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இந்து தமிழர் கட்சி மாவட்ட தலைவர் ராஜன் தலைமையில் மனு அளித்தனர். இதில் திமுக உறுப்பினர் சுபன் என்பவர் அனைவரின் மனம் புண்படும் வகையிலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலும் இந்து கிறிஸ்தவர்களுக்கு இடையே மத மோதல்களை உருவாக்கும் வகையில் ஐயப்ப சுவாமி கோவிலில் கடைபிடிக்கப்பட்டு வரும் மரபை கொச்சைப்படுத்தும் வகையில் அதை சமூக வலைதள பக்கங்களில் பதிவேற்றம் செய்து சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். எனவே அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியம் அஞ்சுக்குழிப்பட்டி ஊராட்சி சோழகுளத்துப்பட்டியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 17 லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அங்கன்வாடி மைய கட்டிடம் மற்றும் அஞ்சுக்குழியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதை ஆய்வின் போது ராஜா சீனிவாசன், முருகேசன், சுமதி இளையராஜா பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மகளிர் கிறிஸ்தவ கல்லூரி அருகே உள்ள மரத்தில் ஊர்ந்து சென்ற பாம்பு வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே பெண்கள் மகளிர் கிறிஸ்தவ கல்லூரி அமைந்துள்ளது. இந்நிலையில் கல்லூரி அருகே உள்ள ஒரு மரத்தில் பாம்பு ஒன்று சென்று கொண்டிருந்தது. இதனிடையே பாம்பு ஊர்ந்து செல்வதை கவனித்த கிளிகள் பாம்பை கொத்தி தாக்க முயன்றது. இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. நாகர்கோவில் அருகே வீட்டில் கஞ்சா செடி வளர்த்து வியாபாரம் செய்ததாக இருவர் கைது செய்யப்பட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஒழுகினாசேரி பகுதியை சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் கஞ்சா விற்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் நாகர்கோவில் மதுவிலக்கு பிரிவு போலீசார் அவரை சுற்றி வளைத்து பிடித்து 70 கிராம் கஞ்சாவை கைப்பற்றினர். மேலும் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவரது மைத்துனரான சாகாய மைக்கேல் ராஜ் வீட்டு மொட்டை மாடியில் வளர்த்து வரப்பட்ட 7 அடி உயரம் கொண்ட 10 கஞ்சா செடிகள் கண்டறியப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டன. நாகர்கோவிலில் டிசம்பர் 6ஆம் தேதி பாம்பர் மசூதி இடிப்பு தினத்தையொட்டி அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்க போலீசார் கண்காணித்து வருகின்றனர். நாகர்கோவிலில் டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினத்தையொட்டி அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்க போலீசார் கண்காணித்து வருகின்றனர். இதையொட்டி நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் இருந்து வெளியூருக்கு அனுப்பப்படும் பார்சல்கள் அனைவருக்கும் முழுமையான சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ரயில்களிலும் போலீசார் ரோந்து பணியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். மதுரை அண்ணா நகர் அம்பிகா திரையரங்கம் அருகே மதுரை கோட்டை LIC முகவர்கள் சார்பாக 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்று வருகிறது. மதுரை அண்ணா நகர் அம்பிகா திரையரங்கம் அருகே மதுரை கோட்டை LIC முகவர்கள் சார்பாக 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மதுரை கோட்டா LIC முகவர்களின் மதுரை தோட்ட தலைவர் மரிய லூயிஸ், மதுரை கோட்ட செயலாளர் ராமசுவாமி தலைமையில் பெண்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை கோரிப்பாளையத்தில் நேதாஜி சுபாஷ் சேனை மற்றும் முக்குலத்தோர் கூட்டமைப்பின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை கோரிப்பாளையம் தேவர் சிலை அருகில் நேதாஜி சுபாஷ், மகாராஜன், சுமன் தேவர், செந்தில்ராஜ் தேவர் ஆகியோர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் தேவரினத்தையும் இழிவுபடுத்தி பேசி இசைவாணியை கைது செய்ய கோரியும் நேதாஜி சுபாஷ் சேனை மற்றும் முக்குலத்தோர் கூட்டமைப்பின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் செந்தூர் மகேஷ் தேவர், தத்தநேரி கார்த்திக், சக்திவேல், பாண்டியன் தேவர், கணேசன், தினேஷ் பாண்டியன், பாலசுப்ரமணியன் மற்றும் ஸ்ரீதேவர் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு கண்டனத்தில் பதிவு செய்தனர். இதில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டனர். செங்கல்பட்டில் வங்கதேச இந்து மீட்புக் குழு சார்பில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் காவல்துறையினர் கைது செய்தனர். செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகில் இந்து அமைப்புகளை சார்ந்த 120 பேர் வங்கதேசத்தில் இந்துக்களை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தராத தமிழக அரசை கண்டித்து பாஜக மாநில துணைத் தலைவர் திருப்பதி நாராயணசுவாமி மற்றும் தெற்கு மாவட்ட தலைவர் PG Mohanaraja, வடக்கு மாவட்ட தலைவர் வேதா சுப்பிரமணியம், மாவட்ட பொதுச் செயலாளர் நகரத் தலைவர் கஜேந்திரன் தலைமையில் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் புகழேந்தி கணேசன் தலைமையிலான காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். தாமாவரத்தில் நவபாஷான முருகர் சிலை உள்ளே கோயிலை தனிநபர் அபகரிக்க முயற்சி செய்வதாக பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தாம்பரம் மாநகராட்சி குரோம்பேட்டை அடுத்த அஸ்தினாபுரம் வடக்கு மசூதி தெருவில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக அருள்மிகு ஸ்ரீ நவபாஷான தண்டாயுதபாணி முருகன் கோயில் உள்ளது. இந்த கோவிலில் உள்ள மூலவர் நவபாஷான தாளாந்தானது இந்த கோவிலில் உள்ள மூலவர் நவபாஷத்தினால் ஆனது என கூறப்படுகிறது. இந்நிலையில் கோவிலில் பூசாரி வேலை செய்த ரமேஷ்குமார் என்பவர் சிலையை சேதப்படுத்திய நிலையில் அவர் கோவிலை விட்டு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியேற்றப்பட்டார். இந்நிலையில் இந்த சிலைகள் இருந்த மருந்துகளை சுரண்டி சித்த வைத்தியம் செய்யப்பட்டு பயன்படுத்தியதாக ரமேஷ்குமார் மீது அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சேலத்தில் தமிழக முன்னாள் ஆளுநர் ரோசையா அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு தினம் தேசிய தலைவர் சிறுபான்மையினர் கூட்டமைப்பு சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. சேலத்தில் தமிழ்நாட்டின் முன்னாள் ஆளுநரும் ஆந்திராவின் முன்னாள் மாநில முதலமைச்சருமான ரோசையா தனது 88 வயதில் கடந்த 2021ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் காலமானார். இந்நிலையில் தேசிய தெலுங்கு சிறுபான்மையினர் பேரவையின் நிறுவனரும் ஆரிய வைசிய முன்னேற்ற பேரவையின் தலைவர் டாக்டர் நாக அரவிந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ரோசையா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் அமைப்பின் நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். ஒரு இடத்துல ரோசையா இருக்குது, ஒரு இடத்துல தோசையா இருக்குது. தேனியில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜக உட்பட பல்வேறு இந்து அமைப்பினர் என 200க்கும் மேற்பட்டோர் கைது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட பாஜகவினர், இந்து முன்னணி, இந்து எழுச்சி முன்னணி உட்பட பல்வேறு இந்து அமைப்பினர் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மேலும் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சித் தலைவர் திருமாறன் ஜி தனது ஆதரவாளர்களுடன் பங்கேற்றார். ஆனால் ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். மதுரை டங்ஷன் சுரங்கம் தொழிற்சாலை தொடர்பாக தமிழகத்திற்கு இந்த திட்டம் வேண்டாம் என்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. புதுக்கோட்டையில் பழைய வழித்தடத்தில் 3 புதிய பேருந்துகளை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, ஆட்சியர் அருணா, MLA Muthuraja ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, தற்போது பெய்து வரும் பெருமழை மற்றும் புயலால் சென்னை பாதிக்கப்பட்டிருந்தாலும் மக்கள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் தண்ணீருக்கு உடனடியாக வடிவந்த நிலையில் ஏற்பட்டுள்ளது என்றும் இதற்கு தமிழக அரசு முறையான திட்டமிட்டது காரணம் என தெரிவித்தார். மயிலாடுதுறையில் ரயில்வே தொழிற்சங்க தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேர்தலில் 5 சங்கங்கள் இந்திய முழுவதும் போட்டியிடுகிறது. இதில் ரயில்வே பணியில் உள்ள அனைத்து ஊழியர்களும் வாக்களிப்பார்கள். இதில் அதிக வாக்கு பெற்ற ஒரு சங்கத்தை மட்டுமே ரயில்வே துறை ரயில்வே தொழிற்சங்கமாக ஏற்றுக்கொள்ளும். கடந்த 2 முறை இந்திய அளவில் ரயில்வே தொழிற்சங்கமாக SRMU தொழிற்சங்கம் ரயில்வே துறையால் அங்கீகரிக்கப்பட்டு தொழிற்சங்கமாக செயல்பட்டு வருகிறது. மயிலாடுதுறையில் முதுநிலை பகுதி பொறியாளர் மின்துறை அலுவலகத்தில் மயிலாடுதுறை கோட்டத்தை சேர்ந்த 506 ரயில்வே பணியாளர்கள் அனைவரும் வாக்களித்தனர். தேர்தல் மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
தேனி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மாவட்ட நல அலுவலராக உள்ளவர் காமாட்சி. இவர் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளை அவமதிப்பதாகவும் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர்களை மதிப்பதில்லை என குற்றச்சாட்டுகளை கூறி இன்று கம்பம் அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பள்ளிக்கல்வித்துறை சார்பில் குழந்தைகளுக்கான மருத்துவ முகாம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பேருந்து நிலையத்திற்கு வந்த இலவச மகளிர் பேருந்தில் பெண்களிடம் கட்டணம் வசூலித்த நடத்துனரிடம் பெண்கள் வாக்குவாதம் செய்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. திண்டுக்கல் நத்தம் பணிமனையில் இருந்து இலவச மகளிர் பேருந்து நத்தம், கொட்டாம்பட்டி, சிங்கம்புணரிக்கு தினசரி இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நத்தம் சமுத்திராப்பட்டி, கொட்டாம்பட்டி பகுதியில் ஏறிய பெண்களுக்கு கட்டணம் வசூல் செய்தும் பாண்டாங்குடியில் ஏறிய பெண்களுக்கு கட்டணம் வசூல் செய்யாததால் ஆத்திரமடைந்த பெண்கள் சிங்கம்புணரியில் இறங்கியவுடன் இலவச மகளிர் பேருந்தில் இப்படி கட்டணம் வசூல் செய்யலாம் என நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டியில் மகிழ்வகம் மனநலம் குன்றியோர் இல்லத்தை தேனி மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டியில் வாழை ஃபவுண்டேஷன் சார்பில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மகிழ்வக மனநலம் குன்றியோர் இல்லத்தினை தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா அவர்கள் மற்றும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், மனநல மருத்துவர்கள், மருத்துவ செவிலியர்கள், கல்லூரி மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்பெண்ணையாறு கழுகு பார்வை சிறப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மூங்கில் துறைப்பட்டு தென்பெண்ணையாறு ஆர்ப்பரித்து சீறி செல்லும் ரம்யமாக இரு கரைகளையும் தொட்டவாறு காட்சியளிக்கும் கழுகு பார்வை சிறப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளன. நாகர்கோவில் அருகே 25 லட்சம் ரூபாய் கேட்டு கல்வி நிறுவனம் உரிமையாளர்களுக்கு மிரட்டல் விடுத்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தனர். நாகர்கோவில் பார்வதிபுரத்தை சேர்ந்தவர் ஸ்பர்ஜன் சாமுவேல். இவர் எஜுகேஷன் ட்ரஸ்ட் தலைவராகவும் நிலம் வாங்கி விற்கும் தொழிலும் செய்து வந்தார். இந்த நிலையில் ஸ்டாலின் என்பவர் புகார் ஒன்றை அளித்துள்ளதாக கூறியுள்ளார். இந்நிலையில் சாமுவேல் விசாரித்ததில் புகார் கொடுத்த தன்னிடம் வேலை பார்த்த ஜெயக்குமார் மற்றும் செந்தில்குமார் என்பது தெரிய வந்தது. மேலும் புகார் மனுவை வாபஸ் பெற வேண்டும் என்றால் 25 லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்று இருவரும் கூறி மிரட்டியதாக தெரிகிறது. இந்நிலையில் சகோதரர்கள் இருவரும் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாமுவேல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகே மாநில பொதுச் செயலாளர் தளவாய் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது. திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகே மாநில பொதுச் செயலாளர் தளவாய் ராஜேஷ் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஜங்ஷன் பகுதி செயலாளர் தனபால் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் வள்ளல் மணி, மாவட்ட இளைஞர் செயலாளர் கோபி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செயலாளர் அழகரை பரமசிவம், மாவட்ட செயலாளர் மன்னை சதீஸ்வரன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரியும் நூலகத்தை விரைந்து திறந்திடக் கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.